Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இசைஞானி Ilaiyaraaja அவரை பற்றி எவ்வளோ பேசினாலும் அது அத்தனைக்கும் தகுந்தவர். அவர் எவ்வளோ பெருமையாக பேசினாலும் அத்தனை பெருமைகளுக்கும் உரியவர், தகுதியானவர் யாருன்னா ராஜா சார். அவரை வந்து நம்ம தமிழ்நாட்டில் எப்படி கொண்டாடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதை மீறி சில வக்கரம் பிடிச்சவங்க எப்படியெல்லாம் பேசுகிறாங்க, அல்லது சிலர் வந்து எதுவுமே தெரியாத தற்கூரிகள் வந்து அவரை எப்படி வந்து வசைப்படுறாங்கன்றதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அவர் பக்கத்து மாநிலங்கள் அல்லது வேற்று மொழி பேசுகிற மக்கள் மத்தியில் போயிட்டாருன்னா அவரை கடவுளாக நினச்சி காலில் விழுந்து கும்பிடுறாங்க, தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, மலர்களை அபிஷேகம் பண்ணுறாங்க. அத்தனையும் வந்து நான் இப்போ பார்க்க முடியுது. ஒரு முறை வந்து அவர் ஆந்திராவுக்கு போயிருந்தார். அவரோட ஒரு படத்துக்கான இசை வெளியீட்டு விழா. அந்த விழாவில் வந்து அந்த விழாவில் இருந்த அத்தனை பேர், அத்தனை விஐபிகளும் அவருக்கு மலரஞ்சலி செஞ்சதை பார்க்க முடியாது. அவர் தலையில் மலர் தூவி வாழ்த்துனாங்க. அதில் அந்த ஆந்திர திரையுலகின் முக்கிய பிதாமகன்கள்னு சொல்கிற விஸ்வநாத் மாதிரியான பெரிய இயக்குநர்கள் எல்லாருமே வந்து அந்த அரங்கில் இருந்தாங்க. அவர்கள் மத்தியில் இவருக்கு அப்படி ஒரு அங்கீகாரம் கிடைச்சிது. அங்கீகாரம்ன்றதை விட அவங்க எப்படி கொண்டாடுறாங்க, ஒரு கலைஞனை எப்படி மதிக்கிறாங்க, அவருடைய வேல்யூவை எப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்க, அதுக்கு சொல்றாங்க. இப்ப மீண்டும் அதே மாதிரியான ஒரு நிகழ்வு ஆந்திராவில் அண்மையில் நடந்திருக்கு. அதாவது சஷ்டி பூர்த்தி அப்படின்னு ஒரு படம், அந்த படத்துக்கான இசை வெளியீட்டு விழா. அந்த விழாவில் வந்து Ilaiyaraaja போய் கலந்துக்கிறாரு. அந்த விழாவில் அவரை பற்றிய அந்த தெலுங்கு கலைஞர்கள் இருக்காங்களே, அவர்களுடைய அபிப்பிராயம் எப்படி இருந்தது, அவங்க எப்படி மதிச்சாங்க, Ilaiyaraaja அதை எப்படி ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து காணொலி மூலமாக பார்க்குற வாய்ப்பு கிடைச்சது. உண்மையிலே ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப ரொம்ப ஒரு இந்த கர்வமாகவும் இருந்தது அது பார்க்கறதுக்கே. ஏன்னா அந்த நிகழ்ச்சியில் மரகதமணி, இங்கே மரகதமணி, தெலுங்குல வந்து கீரவாணி, எம்எம் கீரவாணின்னு சொல்கிறாங்களே, அந்த இசையமைப்பாளர் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. அவர் ராஜா சார் பற்றி பேசினார் பாருங்க. உண்மையாகவே வந்து அப்படி ஒரு பணிவான ஒரு கலைஞனை, ஒரு இசையமைப்பாளர் நான் பார்த்ததே இல்லை. அப்படி ஒரு மரியாதை. Ilaiyaraaja பதில் பேசும்போது அப்படியே கையை கட்டிக்கிட்டே உட்காந்துருக்காரு அவரு. அவர் பக்கத்தில் அவ்வளோ பவ்யமாக உட்காந்துருக்காரு. அந்த கீரவாணி பற்றி Ilaiyaraaja பேசுனது டாப் அது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ராஜா சார் வந்து இந்த மாதிரி தனது சமகாலத்து இசையமைப்பாளர் ஒருத்தரை இப்படியெல்லாம் வந்து அவர் பேசுனது நான் பார்த்ததே இல்லை. அதில் அவர் ராஜா சார் சொல்றாரு, இந்த கீரவாணி வந்து எப்போ என்னோட பிரசாத் ஸ்டுடியோவில் முதல் முதலாக என்னை பார்க்க சின்ன சின்ன பையனா என்னை பார்க்கும்போது எப்படி என்னிடம் பணிவு காமிச்சாரோ, பவ்யமாக இருந்தாரோ, அதே மாதிரி வந்து இப்பவும் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொன்னார்.
இந்த சினிமாவை பொறுத்த வரைக்கும் முதல்ல உள்ள வராம பாருங்க, உள்ள வரும்போது ஒருத்தனுக்கு இருக்கிற மனநிலை, அவனுடைய அந்த உடல் மொழி, இதெல்லாம் நாளாக ஆக ஆக மாறிக்கிட்டே போய் அவன் ஒரு பெரிய ஆளான உடனே டோட்டலாக வந்து மாறிடுவான். அவனுடைய இயல்பே தொலைஞ்சு போயிருக்கான், அவன் வேற மாதிரி மாறிடுவான். அதுதான் சினிமா. இந்த சினிமாவில் அப்படிப்பட்டவங்கள நான் நிறைய பார்த்துட்டேன். ஆனால் இந்த கீரவாணி மட்டும் எப்பவுமே வந்து மாறாத அதே மரியாதையும் அதே பக்தியை வச்சிருக்காரு. அது வந்து மிகப்பெரிய விஷயம். சினிமாவில் அப்படி இருக்கிறதே பெரிய விஷயம். அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவரை பாராட்டிட்டு கிண்டலாக ஒன்று சொன்னார். என்ன உடல் உருவம் தான் மாறி இருக்கு, அது மாறலாம், தப்பு இல்லை, அது மாறாமல் எப்பயும் இருக்க முடியாது. ஆனால் மனசு மாறாமல் இருக்கு பாருங்க, அதுதான் அந்த மனசு வந்து சினிமாவில் பல பேருக்கு இல்லை அப்படிங்கிறத மேடையில் வச்சு கீரவாணியை ரொம்ப பாராட்டினாரு. அதை வந்து அவர் ரொம்ப பயபக்தியோடு ஏற்றுக்கிட்ட அந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. பாருங்க, ஒரு இவ்வளோ பெரிய உலக சாதனை படைச்ச ஒரு மனுஷனை இங்க எப்படி பார்க்குறாங்க? அவங்க வெறும் வியாபாரியா பார்க்குறாங்க. அவர் வெறும் வியாபாரி இல்லை, அவர் வந்து தன்னுடைய சாதனைக்கான அங்கீகாரத்தை எதிர்பார்க்கிறார், மரியாதை எதிர்பார்க்கிறார். குறைந்தபட்சம் தன்கிட்ட அனுமதி வாங்கணும் எல்லாத்துக்குமே. அவர் தொடர்பான விஷயங்கள், அவர் தொடர்பான பாடல்கள், அதை பயன்படுத்துறதோ அல்லது என்ன பண்றதுனாலும் எங்கிட்ட அனுமதி கேட்கணும் அப்படின்னு ஒரு படைப்பாளியா சொல்றாரு. அதில் இருக்கிற குறைந்தபட்ச நியாயத்தை கூட வந்து இங்க இருக்கிற யாருமே வந்து புரிஞ்சுக்கல. அவரு எவ்வளவு ஒரு, அதாவது நூற்றுக்கணக்கான, இது சொல்றதுனால வந்து இது மிக யாரும் நினைக்காதீங்க, உண்மையாகவே 100க்கும் அதிகமான படங்களுக்கு ஊதியம் பெறாமல் இசையமைச்சு கொடுத்த ஒரே மியூசிக் டைரக்டர் வந்து ராஜா சார் தான். நீங்க சங்கிலி முருகன் எவ்வளவு பிரபலமான பட தயாரிப்பாளர் தெரியுமா? எங்க ஊர் பாட்டுக்காரர்ல இருந்து காதலுக்கு மரியாதை, எவ்வளவு படம் அவர் எடுத்திருப்பார். அத்தனை படங்களுக்கு ராஜா சார் தான் மியூசிக்கு. ஆனா அவர்கிட்ட வந்து சம்பளம் எப்போ வாங்குறாருன்னா, அவரோட முதல் 5 படத்துக்கு வந்து அவர் சம்பளமே வாங்காம இசையமைச்சு கொடுத்துருக்காரு. இதை கூட அந்த மனிதர் வெளியே சொல்லவே இல்லை. இதை சங்கிலி முருகன் தான் சொல்றாரு. சங்கிலி முருகன் தான் ஒரு பேட்டியில சொல்றாரு, என்கிட்ட வந்து ராஜா பணமே வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா எங்களுக்கு அதுக்கு முன்னாடி இருந்தே வந்து எங்களுடைய உறவு, எங்களுடைய பழக்கம் அப்படி, அதனால எங்கிட்ட ஒரு பணமே வாங்கல, நான் தான் வற்புறுத்தி கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய விஷயம் அதெல்லாம். எத்தனை ப்ரொடியூசருக்கு வந்து அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இப்போ அண்மையில வந்து சொல்றாரு, ஒரு பையன் முதன் முதல்ல வந்து அவர்கிட்ட மியூசிக் கேட்டு வர்றான், அவரும் இசையமைச்சு கொடுக்குறாரு. சம்பளம் கொடுக்க போகும்போது நீ ஜெயிச்சுட்டு வா, நான் அடுத்த படத்துல வாங்கிக்கிறேன் அப்படி சொல்லி வந்து அனுப்பிச்சிருக்காரு அந்த பையனை. அந்த இளைஞர் அண்மையில வந்து நிறைய இடங்கள்ல அதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படி நிறைய பெருமைக்குரிய சம்பவங்கள் நிறைய இருக்கு ராஜா சார் பற்றி சொல்ல. ஆனால் வந்து அது தெரியாத ஒரு கூட்டம் வந்து அற்பத்தனமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, அதை விடுங்க. இந்த நிகழ்ச்சியில் நிகழ்வு வைத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த தெலுங்கின் பிரபலமான அந்த நடிகர் ராஜேந்திர பிரசாத் இருக்காரு. அவர் வந்து Ilaiyaraaja வந்து சாமி சாமி அப்படின்னு தான் கூப்பிடுறாரு. ஒரு கடவுளுக்கு நிகராக தான் வந்து அவரை பார்க்குறாரு. ஏன்னா அவருடைய இசை அவர் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு வந்து பிரகாசமாக அவர் வாழ்க்கையை வந்து ஜொலிக்க வச்சுது அப்படிங்கிறத பல சம்பவங்கள் சொல்லிட்டு, இந்த லேடிஸ் டெய்லரில் அந்த பாடல்கள்லாம் எப்படி வந்து Telugu Cinema வந்து மிரட்டுச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்கிறாரு. அதே போல் ஹீரோக்கள் என்ன எவ்வளோ ஹீரோக்களை வந்து பெருசாக தூக்கிட்டு போனது Ilaiyaraaja வோட இசை தான் அப்படின்ட்டு பட்டியல் போடுறாரு. அந்த பட்டியலில் ரஜினி, கமல் எல்லாருமே வராங்க, சிரஞ்சீவி எல்லாருமே அந்த பட்டியலில் வராங்க. ஏன்னா ராஜா சாரோட இசை தான் அந்த அந்த ஒரு 15 ஆண்டு காலம், 15-20 ஆண்டு காலம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 20 ஆண்டு காலம் ராஜா சாரோட இசை இல்லாமல் வந்து இவங்களோட படங்களே இல்லை. வெகு சொற்பமான படங்கள் தான் வேறு இசையமைப்பாளர்கள் பண்ணியிருப்பாங்க. மீதி எல்லாமே ராஜா சார் தான். எல்லாத்துக்குமே முன்னோடியே ராஜா சார் தான். அதாவது துவக்க பாடல், அதாவது இந்த அறிமுக பாடலாக இருக்கட்டும் அல்லது அதிரடி மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து முன்னோடி Ilaiyaraaja அப்படிங்கிறது தான். அதை வந்து ராஜேந்திர பிரசாத் சொல்லி காமிச்சிட்டு அவருக்கு எந்த அளவுக்கு நான் நன்றி கடன் பட்டு இருக்குன்றதை அவ்வளோ பெரிய மேடையில் காலில் விழுந்து அவர் வந்து கும்பிட்ட அந்த காட்சி வந்து உண்மையிலேயே ரொம்ப நெகிழ வச்சது மட்டும் இல்லை, எப்படி ஒரு கலைஞனை மதிக்கணும், Ilaiyaraaja மாதிரியான கலைஞருக்கு என்ன மாதிரி மரியாதை கொடுக்கணும், அது எப்படி வந்து காட்டணுங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இருந்தது. Ilaiyaraaja வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் அந்த மேடையில் இருந்தார். அவர் வந்து இந்த பசங்களை அவரே சொல்றாரு, ப்ரெஸ்ஸுக்கு வந்து ஏதாவது கேள்வி கேட்கலாமா சார், கேட்க சொல்லலாமா அப்படின்னு அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் கேட்கும்போது சொல்றார், நான் அதுக்காக வரல, என்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்காதீங்க, நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது, நான் வந்ததே இந்த இளைஞர்கள் கூட்டம், இந்த படத்தை உருவாக்கி இருக்கிற இளைஞர்களை ஊக்குவிக்கிறதுக்கு தான் நான் வந்தேன், அவங்கள உற்சாகப்படுத்துறதுக்காக தான் நான் அங்கிருந்து இங்கே வரேன், எனக்கு வந்து இந்த ப்ரெஸ் மீட்டு அதெல்லாம் வந்து எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த பேச்சில் வந்து ஒரு விஷயத்த சொன்னார். நான் Ilaiyaraaja வாக மாறின பிறகு மணிரத்னம், பாரதி ராஜா அவங்களெல்லாம் அப்புறமா தான், இவர் தானே முதல் வாய்ப்பு இவருக்கு. பாரதி ராஜாவோட முதல்ல வாய்ப்பு யாருக்குன்னா ராஜா சார் கிடைக்குது. ராஜா சார் வந்து 16 வயது நிலை படம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அவர் நிறைய படம் பண்ணிட்டார். அவர் பிரபலமான இசையமைப்பாளர். அப்போ 16 வயது நிலை படத்துக்கு மியூசிக் பண்ணும்போது ராஜா சார் வந்து டாப்புக்கு வந்துட்டார். அப்போ பாரதி ராஜா அறிமுகம் ஆகிற படம் அது 16 வயது நிலை. அதனால் அவர் சொல்றாரு, நான் Ilaiyaraaja வான பிறகு பாரதி ராஜா இல்லை, மணிரத்னம் இல்லை, அவங்கெல்லாம் வந்து நான் Ilaiyaraaja உள்ள வந்த பிறகு நான் அவங்க படங்களுக்கு மியூசிக் பண்ணேன், நான் அப்படி பண்ணி அந்த படங்களை மேலே தூக்கிட்டு போனேன் அப்படிங்கிறத வந்து அந்த இடத்துல சொல்றார். இது வந்து கர்வம். உடனே வந்து இவர் வந்து அவங்கள ரொம்ப சிறுமைப்படுத்திட்டாரு. அப்படி இல்லை, இவங்க அப்போ வாய்ப்பு தேடிக்கிட்டு இருந்தவங்க, ஒரு வாய்ப்பு கிடைச்சி அந்த வாய்ப்பு பிரகாசமாக எப்படி வந்து மக்களை போய் ரீச் ஆகணுங்கிறத சரியாக பண்ணது யாருன்னா Ilaiyaraaja தான்.
Ilaiyaraaja வோட நீ 16 வயதினே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? நீங்கள் பரட்டை, சப்பானி, மயில் இதெல்லாம் அப்புறம் முதல்ல ஞாபகம் வர்றது எது? அந்த பாடல்கள் தான். ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு செந்தூர பூவை, இந்த பாடல்கள் தான். மணிரத்னம்னா இப்பயும் முதல்ல நினைவுக்கு வர்றது எது? ராஜா சார் போட்ட பாடல்கள் தான். ராஜா சாரோட அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் மட்டும் காதில் கேட்டால் போதும், தளபதியில் என்ன சீன் ஓடுதுன்னு நம்ம சொல்லிடலாம். படம் எங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கட்டும், அந்த மியூசிக் மட்டும் காதில் விழுந்தா எந்த சீன் ஓடுதுன்றதை நம்மளே சொல்லிட முடியும். அந்த அளவுக்கு அவருடைய இசை வந்து மிகப்பெரிய ஒரு உயரத்தை எல்லாருக்குமே கொடுத்துருக்கு. Telugu Cinema உலகத்தில் அதை அவ்வளோ பேர் வந்து கொண்டாடுறாங்க. ஒரு முறை சிரஞ்சீவி சொன்னார் ஒரு மேடையில், எனக்கு வந்து Ilaiyaraaja எப்பவுமே எனக்கு ரொம்ப ஸ்பெஷலு. நான் பணியாற்றிய இசையமைப்பாளர்கள்லேயே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சவர் மட்டும் இல்லை, என்னுடைய படங்களை வந்து சிகரத்தில் தூக்கின்னு போய் வச்சதெல்லாம் Ilaiyaraaja வோடைய பாடல்கள் தான். என்னுடைய படங்களில் அவர் இசையமைத்தாரே அந்த பாடல்களை மட்டுமே வச்சுக்கிட்டு அமெரிக்காவில் ஒரு கச்சேரி நடத்தணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அப்படின்னா ரெண்டு பேருக்குமான அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கு? இதுக்கு முன்னே இதே மாதிரி சொன்னவர் கமல்ஹாசன். கமல்ஹாசன் ஒரு முறை சொல்லியிருக்காரு. ஆனால் சிரஞ்சீவி சொன்னது இது, அமெரிக்காவில் நான் ஒரு இசை நிகழ்ச்சி கண்டிப்பாக நடத்தணும், அது வந்து Ilaiyaraaja வச்சு என்னுடைய படங்கள் இருந்து மட்டுமே பாடல்கள் வரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு தெலுங்கு திரைப்பட உலகத்தில் Ilaiyaraaja வுடைய பங்களிப்புன்றது அளப்பரியது. ஒன்றும் இல்லை, அண்மையில் ஒரு படம் சில ஆண்டுகளுக்கு முன்பு வந்தது, ராமராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாட்டு கிட்டத்தட்ட 12-13 பாட்டுக்கு மேலே இருக்கும். அந்த பாட்டுக்கு உண்மையிலே வந்து எக்ஸ்ட்ராடினரி சாங்ஸ் அது எல்லாமே. நான் இப்போ கூட வந்து அந்த தெலுங்கு பாடலை கேட்கும்போது அந்த மொழி நமக்கு புரியல அல்லது அதெல்லாம் எதுவுமே வந்து உள்ளுக்குள்ள தோணும், அந்த பாட்டை வந்து அவ்வளோ ரசிக்க தோணும். அப்படி ஒரு கான்ட்ரிபியூஷன் Ilaiyaraaja Telugu Cinema கொடுத்துருக்காரு. அதற்கு பதிலாக அதற்கு பதில் மரியாதை வந்து தெலுங்கு திரையுலகம் எப்படி காட்டுது அப்படிங்கிறத பார்க்கும்போது உண்மையிலே சிலிர்ப்பாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த மரியாதை தான் வந்து Ilaiyaraaja எதிர்பார்க்கறது. எல்லாருமே வந்து அதை மனசுல வச்சுக்கிட்டு Ilaiyaraaja பாருங்க, அவருடைய பரிமாணம் இப்போ வேறையா தெரியும்.